எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்ட கையடக்க கணினி விவரங்களை தலைமை ஆசிரியர் பள்ளி எமிஸ் வலைதளத்தில் பதிவு செய்த பின்னர் ஒவ்வொரு ஆசிரியரும் தங்களுக்கு வழங்கப்பட்ட கையடக்க கணினியின் SN ID என்று சொல்லப்படுகின்ற சீரியல் நம்பர் ஐடியை சரியாக உள்ளதா என்பதை சரிபார்த்து பின்பு கையடக்க கணினியின் பின்புறத்தை புகைப்படம் எடுத்து அதை எமிஸ் வலைதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். நண்பர்களே, கையடக்க கணினியின் சீரியல் நம்பர் ஐடியை எவ்வாறு சரிபார்ப்பது, கையடக்க கணினி பின்புற புகைப்படத்தை எமிஸ் வலைதளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமில் தேடும் இடத்துல எமிஸ் அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்பொழுது tnschools emis.tnschools.gov.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த முகவரியை அழுத்தி அந்த பக்கத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்குரிய தனிப்பட்ட 8 இலக்க எமிஸ் அடையாள எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய அலைபேசியில் முதல் 4 இலக்க எண் அட்டு உங்களுடைய பிறந்த வருடம் இதை பதிவு செஞ்சுட்டு கீழே நீல வண்ண லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் மேலே வலது மூலையில் 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் மூன்றாவதாக ஆக்டிவிட்டி அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் மூன்றாவதாக அதர்ஸ், அதில் முதலாவதாக டேப்லெட் ட்ராக்கிங் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்தி அந்த பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் இன்ஸ்ட்ரக்ஷன் டு the user, அது கீழே 3 தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது முதல் தகவல், don't peel off the stickers at the back side of the tablet. அதாவது டேப்லெட்டின் பின்புறம் உள்ள ஸ்டிக்கரை நம்ம பிரிக்கக்கூடாது. இரண்டாவதாக upload a back image of the tablet received. அதாவது டேப்லெட்டை நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் டேப்லெட்டோட பின்புறத்தை புகைப்படம் எடுத்து அதை அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக if the serial number is incorrect ask HM to recorrect in school login. இப்போ உங்களுடைய சீரியல் நம்பர் தவறாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை ஹெச்எம்கிட்ட சொல்லிவிட்டு எமிஸ் ஸ்கூல் லாகின்ல சரி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து சீரியல் நம்பர் கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸ், அதில் முதலாவதாக whether the tablet is received. இப்போ நீங்கள் டேப்லெட் வாங்கிட்டீங்க அப்படின்னா எஸ் அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். வாங்கலை அப்படின்னா நோ அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் டேப்லெட் வாங்கிட்டேன், அதனால் எஸ் அப்படின்றத தேர்ந்தெடுக்கிறேன்.
அடுத்து இரண்டாவதாக please check the serial number. இப்போ கீழே உங்களுடைய டேப்லெட்டின் சீரியல் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த சீரியல் நம்பரானது உங்களுடைய டேப்லெட்டோட பேக் சைடு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கும். அதில் SN ID அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். அங்கு என்ன நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த நம்பர் தான் இந்த இடத்துல உங்களுக்கு பதிவாகிருக்கணும். இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கணும். இது ரெண்டும் வெவ்வேறாக இருந்துச்சு அப்படின்னா ஹெச்எம்கிட்ட சொல்லிவிட்டு ஸ்கூல் லாகின்ல நீங்கள் இந்த நம்பரை மாற்றிக்கொள்ளுங்கள். மூன்றாவதாக upload a photo of the tablet with serial number. இப்போ டேப்லெட்டோட பேக் சைடு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை நம்ம அப்லோட் பண்ணணும். இப்போ அந்த ஃபோட்டோவானது என்ன ஃபார்மேட்டில் இருக்கலாம் அப்படின்னா JPEG, JPG, PNG அந்த ஃபார்மேட்டில் இருக்கலாம். அதோட சைஸ் எப்படி இருக்கலாம் அப்படின்னா லெஸ் தேன் 5 MB, 5 MBக்குள்ளே இருக்க மாதிரி இருக்க ஃபோட்டோவை நம்ம இதில் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபோட்டோவை தேர்ந்தெடுப்பதற்கு சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் மீடியா பிக்கர் அதை தேர்வு செய்யுங்க. இதில் மேலே பார்த்தீங்கன்னா 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக இமேஜஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் கேமரா அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு சரியான புகைப்படத்தை தேர்ந்தெடுப்பதற்கு அந்த புகைப்படத்தின் மேல் நீங்கள் அழுத்தினீங்கனாவே அந்த புகைப்படம் தேர்ந்தெடுக்கப்பட்டுவிடும். ஃபைல்ஸ் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ ஃபோட்டோவானது அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஃபோட்டோவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவோட சிறிய புகைப்படம் உங்களுக்கு காட்டப்படும். அதை அழுத்தினீங்கன்னா அந்த ஃபோட்டோவை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இந்த புகைப்படம் சரியாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ இதிலேருந்து வெளியே வர்றதற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பெருக்கல் குறியை அழுத்துங்க. இப்போ அனைத்து தகவலையும் நம்ம பதிவு செஞ்சதுக்கப்புறம் இறுதியாக நீல வண்ண சேவ் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும்.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டுள்ள கையடக்க கணினியின் SN ஐடியை உறுதி செஞ்சுக்கங்க மற்றும் கையடக்க கணினியின் பின்புற புகைப்படத்தை எமிஸ் வலைதளத்தில் பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.